பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலில் முறைப்படி விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகத்தில் நான்கு முக்கிய பொருட்கள் மட்டும் பயன்படுத்தப்படுகின்றன: நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம் மற்றும் விபூதி. இரவுகளில் முருகப்பெருமான் சிலையின் மார்பில் மட்டும் வட்ட வடிவிலான சந்தனக்காப்பு பூசப்படுகிறது. இந்த விக்கிரகம் மிக அதிக வெப்பத்துடன் இருக்கும். மேலும் இரவு முழுவதும் சிலையிலிருந்து தண்ணீர் வடிவில் நீர் வெளிப்படும். தண்டாயுதபாணி சிலையின் நெற்றியில் ருத்ராட்சம், கண்கள், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள் போன்றவை மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்டவை. எல்லாம் போகர் செய்த கைவண்ணத்தின் மாயம். இந்த சிலையை உருவாக்குவதற்கு போகருக்கு முழுமையாக ஒன்பது வருடங்களானது. அம்பாள், முருகன் மற்றும் அகத்தியரின் ஆசியுடன் தான் போகர் இந்த சக்தி வாய்ந்த நவபாஷாண சிலையை உருவாக்க முயற்சித்தார். இதற்காக நான்காயிரத்திற்கு மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் தேடி தேர்ந்தெடுத்தார். போகர் கூறிய வகையில் எண்பத்தி ஒன்று சித்தர்கள் ஒன்றிணைந்து இந்த நவபாஷாணத்தை தயாரித்தனர். தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற போகர் முருகனை மேற்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டு மக்கள் பழனி முருகனை தங்களின் குலதெய்வமாக அடைந்தனர்.